கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து, லேவியராகமம் புஸ்தகம் மிக அருமையாக ஒரு உதாரணத்தை சொல்கிறது. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதை அது புறஜாதிகளிடத்திலும் உன் ஜன உன் ஜனத்தாரிடத்திலும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த வேத வசனம் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். அதாவது பழிக்கு பழி வாங்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, லேவியராகம புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர்கள் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்கின்றது. இதற்கு உதாரணமாக நாம் பார்ப்போம் வேண்டுமென்றால் வேதத்திலிருந்து எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு வந்தபோது அங்கே அவரை விரோதித்தவர்கள்தான் உண்டு. அவர்களுக்கு அப்பமும் கொடாமல் தண்ணீரும் கொடாமல் பகைத்தவர்கள் உண்டு. அப்படி பகைத்தவர்களே மோவாபியர்களும் ஒருவர். அந்த மோவாபியர்களிடத்திலே பிலேயாம் நண்பராக இருந்து கொண்டு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இயங்கினதை ஒரு நல்ல உதாரணமாக உபாகமம் புஸ்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நாம் மூணிலிருந்து ஐந்து வசனம் வரை பார்ப்போமானால், அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அவர்கள் அப்பத்தோடும் தண்ணீரோடும் உங்களுக்கு எதிர்கொண்டு வராத நிமித்தமும் உன்னை சபிக்கும்படியாக மெசொப்பொத்தாமியாவின் ஊராகிய பேத்தோரிலிருந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமுக்கு கூலி பேசி அவனை அழைப்பித்த நிமித்தம் இப்படி செய்ய வேண்டும். பிலேயாம் தேவனுக்கும் செவி கொடுக்க சித்தமில்லாமல், ஆனால் தேவனாகிய கர்த்தரோ இஸ்ரவேலர் மேலே அன்பு கூர்ந்த போது அவர் உன் சத்துருக்களை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருப்பது போல இஸ்ரவேலரையே பிலேயாம் சத்துருக்களாக பார்த்து உனக்கு அடுத்தவனை சிநேகித்து மோவாபியனை சிநேகித்து அவனுக்கு ஒரு துர் ஆலோசனையை கொடுத்து இஸ்ரவேலர்களை பாவத்திற்கு உள்ளாக்க வழி செய்தவன் பிலேயாம். இதுதான் ஒரு நல்ல உதாரணம். அதாவது யாரை சிநேகிக்க கூடாதோ அவனை சிநேகிக்கிறான், யாரிடத்திலே அன்பு கூர வேண்டுமோ அவர்களிடத்திலே பகைக்கிறான். இப்படிப்பட்ட காரியம் இருக்கக்கூடாது. இது எப்படி என்றால் அவன் சாவது மட்டுமல்ல, அவனுடைய வாரிசும் முழுக்க முழுக்க தலைமுறை தலைமுறைக்கும் அழிந்து போகும். உதாரணத்துக்கு சொல்லமென்றால் யூதாஸ் காரியோத் ஒட்டுமொத்தமாக அழிந்தது போல. ஆகவே இன்றைக்கு நம்மிடத்திலே நண்பர்களாக இருப்பவர்கள் நண்பர்களைப் போல நடித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பின்னே போய் நம்மை குறித்து இழிவாக பேசுவார்கள். இதுதான் அவர்கள் யாருக்கு சிநேகிக்க வேண்டும், யாருக்கு அன்பு கூர வேண்டும், யார் சத்ரு என்றில்லாமல் அடுத்தவனை சிநேகிப்பது போல சிநேகித்து அவனுக்கு சத்ருவாய் மாறி நண்பர்கள் இருப்பதைப் போல இன்றைக்கு பகைவர்களுக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு தேவ கோபத்தினாலே அவர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்தான் பேலியாளின் ஆவியின் தாக்குதல் என்று சொல்லலாம். ஆகவே ஆண்டவராகிய இயேசுவோட யூதாஸ் காரியோத்து அப்பம் புசித்து ஆண்டவரை சிநேகிப்பது போல சிநேகித்து ஆனால் சத்துருவாய் இருந்தானே, அதே போல் தாவீதுக்கு அகித்தோப்பேல் நல்ல ஆலோசனைக்காரனாய் ரகசிய ஆலோசனைக்காரனாய் இருந்து பின்பு சத்துருவாய் மாறினானே, இன்றைக்கும் அதுபோல்தான் நாம் தேவனை தவிர வேறு யாரையும் நாம் சிநேகிக்கக்கூடாது. தேவன் எல்லாவற்றிலும் நம்மை காப்பார். தேவன் மாத்திரமே நாசியிலே சுவாசம் வருகிற மனுஷனை நம்பாதே என்று அவர் சொன்ன வார்த்தையை நாம் கருத்தில் கொண்டு யாரை சிநேகிக்க வேண்டும், யாரை சத்துருவாக பார்க்க வேண்டும் என்பதை நாம் பகுத்து ஆராய்ந்து அறிந்து முடிவெடுத்து நாம் தேவ சமூகத்தில் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாக மாட்டோம் என்பதை தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் முறுக்கம் உடையவரே, இந்த நாளிலும் ஒரு நல்ல ஆலோசனையை உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று கேள்விப்பட்டீர்கள் என்பதை இன்றைக்கு உதாரணமாக யூதாஸ் காரியத்தை அகிதோப்பேலை இந்த செய்தி மூலம் கொடுத்தீரே ஆண்டவரே. அதுபோல நண்பர்கள் நம்மிடத்திலும் இருக்கலாம். அவர்களிடம் காத்துக்கொள்ள, அவர்களிடம் விலக்கி பாதுகாத்து கொள்ள உம்மால் மட்டுமே எங்களை முடியும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து கிருபை பாராட்டும். துதிகனம் மகிமையாம் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.